அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும். நான் கூடவே இருந்தேன். என்ன சீண்ட வேண்டாம். இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன். கல்லெடுத்து அடிச்சு என்னை கத்தியை காட்டினா நான் பயந்துக்கணும். அன்புமணியால் செத்த மாதிரி இருக்கட்டுமே. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய தம்பி சத்யராஜ் அவர்களுடைய அப்பா அவர் இறந்துட்டார். தர்மராஜ் இறந்துட்டாருங்க. இறந்ததுக்காக போயிருந்தோம். போயிட்டு மறுமொழியில் போயிட்டு மாலை போட்டு வர்றோம். மறுமொழியில் சோளக்காட்டில் அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அந்த பதவியில் நியமிக்கப்பட்டிருக்கிற ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன், இன்னும் ஒரு பையன் சடையப்பன், இந்த மாதிரியான ரவுடி பசங்க ஒரு 15 பேர் திடீர்னு வந்து தாக்குறாங்க. எனக்கு நான் என்னன்னா, நாங்களும் ஒரு 25 காரில் போயிருந்தோம், ஒரு 150 பேர் போயிருந்தோம். நாங்கள் எப்படி போயிருந்தோம். இப்போ அங்கே போயிட்டு வரும்பொழுது அடிக்கிறானுங்க. அப்படியே கல்லில் காரை அடிக்கிறானுங்க. அடிக்கும்போது இருடா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு வண்டி நிறுத்துறோம். நாங்கள் வந்து முன்னாடி போகிற வண்டி எங்களுடைய ஒன்றிய செயலாளர் ஆனந்த், அதுக்கடுத்து இன்னொரு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து, நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு இவர் நம் நடராஜ், எல்லாம் இந்த மாதிரி வண்டியெல்லாம் ஒரு ஒரு வண்டி அடிக்கிறாங்க. நானும் என்னடா கருமம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கலான்னு பார்க்கும்போது பசங்க வந்து என்னை பிடிச்சிட்டானுங்க. ஆனால் நீ இறங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ எப்படின்னா என்ன ஒரு பிரச்சனைனா, என்னைக்கு நாங்கள் பொதுக்குழு சேலத்தில் நடத்தணுமோ, மருத்துவர் ஐயா அவர்களையும் செயல் தலைவர் அக்கா காந்தி அவர்களையும் ஸ்ரீகாந்தி அவர்களையும் என்னுடைய கௌரவ தலைவர் தியாகச்சம்மல் GK மணி அவர்களையும் இளைஞரணியுடைய தலைவர் தம்பி தமிழ்குமரன் அவர்களை வச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவில் வன்னியர் சங்க காலத்திலே மருத்துவர் ஐயா அவருக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது, அந்த மாதிரி ஒரு வரவேற்பு. அதுக்கு பின்னாடி அவர் நடைபயணம் வராரு. தண்ணி விடு, நடைபயணம் வராரு. ஒரு ஒரு இடத்துலையும் 500 பேர் 1000 பேர் கூட்டம். அதுவும் பெண்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால் தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொண்டு விடுங்க. இது இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. அங்கே கல்லில் தாக்குன பின்னாடி வரானுங்க பசங்க. 3 பேர் கத்தி, பெரிய கத்தி, 5 பேர் இரும்பு பைப்பு. நீங்கள் எங்கள் காரெல்லாம் பாருங்க, 6 காரை கண்ணாடி கதவெல்லாம் அடிச்சு நுணுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை நோக்கி கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க. டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா. இதே வார்த்தை, இதே வார்த்தை. என்ன வார்த்தை? டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு, உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வர்றான். வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார், நான் அந்த மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து விழுந்து என்னை காப்பாத்துறாங்க. அதனால் அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு பாதிப்பு. என்னன்னா, ஏங்க, பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஆச்சரியம் இல்லை. என்னன்னா, பெற்றெடுத்த தந்தை 36 வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அவரு தான் 50 ஆண்டுகள் உழைத்து உருவாக்கிய அந்த கட்சிக்கு தலைவராக நியமிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொல்றது? நான் யாருங்க? நான் என்ன அந்த கட்சி உருவாக்கணும்னா, அவரு கூட ஒரு 25 வருஷமா தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன். அன்புமணி வாழ்க, அன்புமணி வராரு, அன்புமணி வராருன்னு சொல்லி ஊர் ஊரா போய் கொடியேற்றி இருக்கிறோம். அந்த ஏற்பாடுகளை செய்தோம். அதுல வரலாறு 2 பேர் தான், நானும் அறிவுச்செல்வனும். அறிவுச்செல்வன் செத்து போயிட்டான். அறிவுச்செல்வன் கொலைக்கான காரணத்தையும் விரைவில் வெளியிடுவேன். அவனும் செத்ததுக்கு காரணத்தை விரைவில் வெளியிடுவேன். அதற்கும் காரணம் சொல்லுவேன். இதே மாதிரி என்னை சீண்டிக் கொண்டே இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன். பல உண்மைகளை, அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும். நான் கூடவே இருந்தவன். என்னை சீண்ட வேண்டாம். இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன். என்ன காரணம், மருத்துவர் ஐயாவுடைய பள்ளியிலே படித்த மாணவன். கல்லெடுத்து அடிச்சு என்னை கத்தியை காட்டினா நான் பயந்துக்கணும். இது ஜனநாயக நாடு, இது மன்னராட்சி இல்லை. ஜனநாயக நாடு, மன்னராட்சி கிடையாது. இதுல நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்குது. நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் காப்பாதற்கு காவல்துறை. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, 10 காவல்துறை வர்றாங்க, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர். அவனுக்கு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே. கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தட்டி இரும்பு ராடு எடுத்தோடனே காவல்துறையும் பயந்துக்குச்சு. அந்த பயத்தினால நான் உள்ளே தான் கார்ல உட்காந்துட்டு இருந்தேன். நான் இறங்குறது தான், இறங்கி அவன்கிட்ட நீதி கேட்கலாம், நியாயம் கேட்கலாம். என்னப்பா என்ன பண்ண முடியும்? அடிப்பான், கொல்லுவான், போனா போயிட்டு போகுது. என்ன அந்த உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போக போகுது. 100 வயசா வாழ போறோம், 100 வயசா வாழ போறோம், எப்பயோ சாவறோம். இப்ப அன்புமணி கையால சாவற மாதிரி இருக்கட்டும்.
அன்புமணி கையால் எங்கள் ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால் சாத்து செத்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு கூட நினைச்சேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு அமைதியாக என்னை விடலை. மாவட்ட செயலர்லாம் என்னை விடலை. நான் வந்துட்டோம். நான் வந்து என்னை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு காவல்துறை நம்புகிறேன். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். உண்மையான குற்றவாளிகள் எப்படின்னா, நாங்கள் யாராச்சும் அடிச்சிருந்தா, தகராறு பண்ணியிருந்தா என் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். எதுவுமே பண்ணல, ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல, திட்டி பேசல. எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்ததாக இருக்குது. இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன். இவர் ஆட்சிக்கு வந்தா கூட இருக்கிற ஒரு ஒருத்தரா பார்த்து கொன்னு விடுவாரு. தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. நான் என்ன சொல்றேன், மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் எங்க ஐயா கிட்ட தான் இருக்குது. 6% வாக்காளர்கள், 5.87% வாக்காளர்கள் எங்க ஐயா கூட தான் இருக்கிறாங்க. இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படிதான் இருக்கிறாங்க. காயமேடு 6 கார் உடைக்கப்பட்டிருக்கிறது. காயம் ஒரு 10 பேத்துக்கு மேல இருக்கும். இப்ப எத்தனை பேர் அட்மிட் ஆயிருக்கான்னு தெரியல, பார்க்க போறோம் போய்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.